பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலமாக மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனை. இவ்வாறாக தாம் மகிமைப்பட ஆரம்பிக்கப் போவது என்பது மிகவும் தொலைவில் இல்லை என்பதை அவர்களுக்கு உறுதிப்படுத்தின பிற்பாடு தம்முடைய மரணத்தின் அவசியத்தை மனதில் பதிய வைக்க நமது கர்த்தர் முற்பட்டார். இதை பதிய வைக்கும் வண்ணமாக மெய்யாகவே மெய்யாகவே என்று கர்த்தர் கூறுகிறார். அதாவது கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும். செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுப்பதைப் போலவே தெய்வீக ஏற்பாட்டின்படி என்னுடைய மரணத்தின் மூலமாகவே என் மகிமைப்படுதல் வர வேண்டும் என்று மெய்யாகவே மெய்யாகவே உறுதியாய் உங்களுக்கு கூறுகின்றேன் என்ற விதத்தில் இயேசு கூறினார். ஒருவேளை மரிக்க வேண்டாம் என்று கர்த்தர் முடிவெடுத்திருந்தால் அவர் தனித்து, அதாவது உயிரோடு இருக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருப்பாரே ஒழிய நம் பொருட்டாக மரிக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருந்திருக்க மாட்டார். கர்த்தர் ஒருவேளை இப்படியாக செய்திருப்பாரே ஆனால் நாம் இன்னமும் மீட்கப்படாதவர்களாகவே காணப்படுவோம் மற்றும் அவராலும் பலனை கொடுத்திருந்திருக்க முடியாது. ஆனால் அவர் தம்முடைய ஜீவனை அர்ப்பணம் பண்ணியிருந்தார். அவர் பிதாவின் சித்தத்துக்கு உடன்பட்டவராக ஆதாம் மற்றும் அவருடைய சந்ததிக்காக தம்மை பலி செலுத்திட விரும்பி ஈடுபட்டவராக காணப்பட்டார். ஆகையால் தான் இப்பொழுதும் அவர் தம்முடைய ஜீவனை விரும்பினால் அதை தாம் இழக்கக்கூடும் என்றும் அவர் தம்மை காத்து கொள்ளத்தக்கதாக நாடுவதற்கு பதிலாக மரண வரையிலான கீழ்ப்படிதலுக்கான பலனாக பிதா தமக்கு வாக்களித்துள்ள எதிர்கால ஜீவனுக்கு முன்பாக தற்கால ஜீவியத்தை தாம் வெறுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். Reference two seven five eight. Amen.